வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வாரத்தில் 4 சீரியல்கள் நாளைக்கு முடிவடைகிறது ரொம்பவும் ரேரான மூமெண்ட்டாக இருக்குது. நாளைக்கு 4 சீரியலோட climax ஒளிபரப்ப போகிறாங்க. அது என்னென்ன சீரியல்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜீ தமிழில் இந்திரா சீரியல் முடிவடைய போகிற செய்தி சமீபத்தில் வெளியாச்சு. இந்திராவா ஃபௌசில் அவங்க நடிச்சிட்டு இருந்த நிலையில் ஒரு வருடமாக இந்த சீரியல் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக தான் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. ஆனால் இந்த சீரியல் திடீர்னு நாளைக்கே முடிவடைய போகிற ஒரு செய்தியும் வெளியே இருக்குது. இந்த சீரியல் மதியம் 1 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல். நாளை மதியம் 1 மணிக்கு இந்த சீரியல் முடிவடைய போகிற செய்தி இப்போ வெளியே இருக்குது. இதே போல் ஜீ தமிழில் மற்றொரு சூப்பர் ஹிட் சீரியலான சண்டைக்கோழி சீரியல் மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த சீரியலுமே இப்போ வரைக்குமே எப்போ முடிவடைய போகிற செய்தியை சொல்லாமல் இருந்தாங்க. இந்த நிலையில் நாளை சனிக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு climax காட்சிகள் ஒளிபரப்பாகி நாளையோடையே சண்டைக்கோழி சீரியலும் முடிவடைய போகுது. இதே போல் சன் டிவியில் 1300 நாட்களுக்கு மேலே ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான வானத்தை போல சீரியலும் 3 மணி நேரம் ஸ்பெஷல் climax எபிசோடாக ஒளிபரப்பாகி அந்த சீரியலுமே சன் டிவி இந்த வாரத்தோடையே முடிவடைக்கிறாங்க. இதே போல் கரம்பல் தாதா சனி அப்படின்ற ஹிந்தியில் சூப்பர் ஹிட் சீரியலான சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வரன் சீரியலும் இப்போது இந்த வாரமே climax எபிசோடுகள் முடிவடைஞ்சிருக்கு. ஒரே வாரத்தில் 4 சீரியல்கள் அடுத்தடுத்து முடிகிறது சின்னத்திரை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் புது புது சீரியல்கள் புது புது காட்சிகளோட வரப்போகுதுன்ற சந்தோஷமான செய்தியும் ரசிகர்களுக்கு கிடச்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.